பாரதிராஜா சார் வந்து அதான் சொல்கிறேன்னா, நான் பெரிய பெரிய டைரக்டர்ஸ் கிட்ட ஒர்க் பண்ணதுனால எனக்கு அவங்கெல்லாம் வந்து ரொம்ப எவ்வளோ அழகாக சொல்லுவாங்கன்னா, இப்போவும் எனக்கு அந்த மாதிரி டைரக்டர்ஸ் கிடைச்சாங்கன்னா ரொம்ப ஆதங்கப்படுவேன். அந்த மாதிரி டைரக்டர் வேணும், அந்த மாதிரி. ஏன்னா எனக்கு அந்த தொழிலை வந்து அந்த அழகாக சொல்லுவாங்க தெரியுமா, தெரியாதுன்னு சொல்ல முடியாது ஒரு டைரக்டர்னா, ஆனால் அந்த சொல்கிற விதம் இருக்கும் இல்லையா, அது வந்து ரொம்ப அழகாக எனக்கு சொல்லி கொடுத்து அந்த கேரக்டர் ரொம்ப அழகாக பண்ண வச்சு பாக்யராஜ் சார் கூட நான் நன்றி சொன்னேன். ஏன்னா சில ஷார்ட்லலாம் எனக்கு எப்படி அந்த தாவாணி இது பண்ணும் அதெல்லாம் ஒன்றும் தெரியல. பட் அவர் அழகாக அது பக்கத்துலேருந்து அதை மெதுவாக அப்படி இது பண்ணி சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் அவ்வளோ அழகாக பண்ணி, ஆனால் அது எவ்வளோ பெரிய ஹிட் ஆச்சுன்னா, அதுக்கப்புறம் என்னை தெலுங்குலேயும் என்னோட கேரக்டர் நான் என்னையே பண்ண சொன்னாங்க. தெலுங்கில் வந்து வேறு ஒரு அப்பா அம்மா வச்சு என்னை வச்சு அந்த ஒரு போர்ஷன்ஸ் மட்டும் தெலுங்கில் எடுத்தாங்க. Life Style Tamizha சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய ஆதரவு கொடுங்க.